ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணி போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாவக்காய் pulikulambu எப்படி வச்சிருக்கேங்கிறத அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. கசப்பே இல்லாமல் இருக்கும். எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட சாதம், கேரட் பொரியல், பாவக்காய் pulikulambu ரசத்தோட முடிச்சாச்சு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. pavakaipulikulambu நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். மோரில் போட்டு வச்சுருக்கேன். பதினஞ்சு பீஸ் சின்ன வெங்காயம், ஆறு பல்லு பூண்டு, புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். மூணு தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பாவக்காய், நான் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். பட் விதை இல்லாததாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. பெரிய பாவக்காயில் ஒரு பாவக்காய் நான் கட் பண்ணியிருக்கேன். விதை இல்லாமல் மோர் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கனாலே போதும். மோர் தண்ணியில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஓரளவுக்கு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப சன்னமாகவும் வேணாம், ரொம்ப மொத்தமாகவும் வேணாம். மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் வதங்கும் போது. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள். பாவக்காய் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாவக்காய் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் கலந்து விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே நல்லா குக் ஆகட்டும். இப்படி முழுசு முழுசாக இருக்கிறதெல்லாம் நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்க. பாவக்காய் நல்லா வதங்கியிருக்கு. இந்த மாதிரி நம்ம நல்லெண்ணெயில் வதக்கிறப்ப கசப்பே இருக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம மோர் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். ரெண்டுமே இது பண்ணுறப்ப கசப்பே இருக்காது. இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பாவக்காவை ஒரு இருபது நிமிஷமாவது நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுருக்கணும். மோர் தண்ணியில். வெங்காயம் பூண்டெல்லாம் உளிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் மோரில் பாவக்காய் வரைஞ்சி போட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பாவக்காய் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம சும்மா சாப்பிடவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்குலாம் ரொம்பவே நல்லது. வீக்லி ஒன்ஸ் ஆவது கொடுக்க பாருங்கள், செஞ்சு கொடுங்க. எண்ணெயில் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு நல்லா பொரியட்டும்.
ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு சின்னதாக இருக்கனால நான் அப்படியே போட்டிருக்கேன், நீங்கள் கட் பண்ணி போடுறதுனால போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை, உளிச்சு வச்சிருக்க பதினஞ்சு பீஸ் சின்ன வெங்காயம். நீங்கள் அரிஞ்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம், முழுசாக போடுறதுனால போட்டுக்கலாம். நான் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கியிருக்கு, கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைச்ச சாம்பார் சாம்பார் தூள் தான் அது. ஒன்னே கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். நான் எப்படி செய்கிறதுங்கிற ரெசிபி சீக்கிரமாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன். சாம்பார் தூள் போட்டு லைட்டாக ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுருங்க. லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சிருக்க பாவக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காவை ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி போடுறப்ப நல்லா கிரேவி பதத்துக்கு வரும், அதுக்காக அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் அரைச்சி போடுறதுனால நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். த்ரீ மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா. ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சாம்பார் தூளில் போட்டிருக்கோம்ல, அதில் இருக்க பச்சை வாசம்லாம் போய் நல்லா வதங்கியிருக்கு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பாவக்காய் வதக்கும் போதே வெந்துருச்சு, இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். பாவக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்ல, அது நல்லா கொதிச்சு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. பச்சை வாசம்லாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இந்த டைமில் கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றினாலே போதும். ஏன்னா பாவக்காய் வந்து நம்ம ஒன்று தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி தக்காளி ரெண்டு அரைச்சி ஊற்றிருக்கோம் நல்லா பெருசாக. இந்த அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி ஊற்றினாலே போதும். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நாலு பத்து தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு பல்லு பூண்டு போட்டு அரைச்சிங்கனாலும் நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் ஊற்றுனோடனே பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக திக்காயிடும். கொஞ்சமாக தேங்காய் வந்து அரைச்சிருக்கோம்ல, அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கொதி கொதிக்க வைக்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் பாவக்காய் வதக்கும் போது மட்டும்தான் உப்பு ஆட் பண்ணேன், அதுக்கப்புறம் உப்பே ஆட் பண்ணல. இப்போ தான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் இருக்குல்ல, வெல்லத்தை நல்லா இடித்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் போட்டு செஞ்சு பாருங்கள், புளிக்குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இறுகிரும், கத கதங்கிற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் போட்டு ஒரு ஒன் மினிட் மூடி வச்சுருங்க. ஒன் மினிட்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக pulikulambu, பாவக்காய் pulikulambu போட்டு சாப்பிட்டு பாருங்க. பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.